நாகூர் தர்காவில் நானூறு ஆண்டுகளாக தொடரும் மத நல்லிணக்கம். தர்காவில் ஒலித்த நாதஸ்வர மேளக்கச்சேரி. கந்தூரி விழாவில் பாரம்பரிய முறைப்படி புனித கொடி சீர்வரிசை வழங்கி பிரார்த்தனையில் ஈடுபட்ட மீனவர்கள். உலக புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் என்றழைக்கப்படும் ஷாஹூல் ஹமீது பாதுஷா நாயகம் தர்கா நானூற்று அறுபத்தி எட்டாவது ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. பதினான்கு நாட்கள் நடைபெற்ற கந்தூரி விழாவில் வரும் பனிரெண்டாம் தேதி அதிகாலை நாகூர் ஆண்டவருக்கு சந்தனம் பூசும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள். இந்த நிலையில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக நானூறு ஆண்டுகளாக பாரம்பரிய முறைப்படி நாகூர் பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் இருந்து மீனவர்கள் சீர்வரிசை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. புனித கொடியுடன் பழம், இனிப்பு, மலர்களை, சாம்பிராணி உள்ளிட்டவைகளை பஞ்சாயத்தார்கள், பொதுமக்கள் தாம்பூலத்தில் வைத்து நாதஸ்வர மேளதாளத்துடன் சீர்வரிசையாக எடுத்து வந்தனர். அவர்களுக்கு நாகூர் தர்கா நிர்வாகம் சார்பில் தர்கா மேனேஜிங் ட்ரஸ்டி வரவேற்பு அளிக்கப்பட்டு நாகூர் ஆண்டவர் சன்னதியில் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து மீன்வளம் பெருக வேண்டிய மீனவர்களுக்கு கடலில் எந்த ஆபத்து வரக்கூடாது என்றும் துவா ஓதப்பட்டது. நாகூர் ஆண்டவர் காலடியில் மலர்கள் தூவி மீனவ மக்கள் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் நாகரத்தினம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாகூர் ஆண்டவர் முதன் முதலாக வருகை தந்தபோது தங்குவதற்கு இடம் கொடுத்து அரவணைத்தது மீனவ மக்கள் என்றும் அதனை போற்றும் விதமாகவும் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்த சீர்வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறுவதாக நாகூர் தர்கா ஆலோசனை குழு தலைவர் கலிஃபா சாஹிப் தெரிவித்தார். நாகூர் தர்காவில் இந்து முறைப்படி மீனவ மக்கள் தாம்பூல சீர்வரிசை எடுத்து வந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டது மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் இந்து முஸ்லிம் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக இருந்தது. அனைவரின் மத்தியிலும் வரவேற்பையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.